ஹலோ வணக்கம். Santhi entertainment channel, சாந்தி அம்மா பேசுகிறேங்க. அதிசயம் ஆனால் உண்மை. எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு நெல்லி மரங்க. நெல்லி மரம் இது வந்து துளுத்துருக்கு. நெல்லி மரம் பயங்கர உயரமாக இந்த தண்ணி டேங்குக்கு மேலே ஒரு ஆள் மட்டும் ஒரு தென்னை மரம் உயரம் இருந்தது. அதனுடைய கனிகள்லாம் என்ன பண்ணுச்சு, நெல்லிக்கனிகள்லாம் கீழே விழுந்து அடிபட்டு அடிபட்டு யூஸ் இல்லாத போச்சு. மாடிப்படியெல்லாம் கருப்பு கருப்பாக ஒரே தழை கொட்டி அசிங்கமாக இருந்தது. கருப்பு கருப்பாக கோடு விழுந்து போய். அதனால் இந்த நெல்லி மரம் காய் யூஸ் இல்லை, மாடிப்படியெல்லாம் குப்பையாக போகுது, அதனால் இந்த மரத்தை வெட்டிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு ஆள் வர சொல்லி மிஷின் கொண்டு வந்து அறுத்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லாகவே அறுத்து ஒரு பத்து பீஸ் போல் மரத்தை அறுத்து, அறுத்த மரத்தை காட்டுறோம் பாருங்கள். மரத்தை அறுத்து பீஸ் பண்ணி போட்டாச்சுங்க. நான் கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகுது பாருங்கள். நிறைய எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். மொத்தம் பத்து பீஸாக துண்டு களையெல்லாம் தூக்கி பக்கத்து ஃப்ளாட்டில் நிறைய வேஸ்டேஜ் இருந்தது, அதெல்லாம் தூக்கி இங்கே பக்கத்து கொல்லையில் போட்டோம். இந்த கொல்லை யாரும் யூஸ் பண்ணாத பாழடைஞ்ச கொல்லையாக கிடக்கு. அதில் தூக்கி கிளைகளெல்லாம் போட்டோம். ஆனாலும் இந்த மரம் பாருங்கள், நாலு மாதம் கழித்து துளிர் விட்டு முளைக்க ஆரம்பித்து இவ்வளோ தழைங்க கொடுத்துருக்கு. அதனால் இந்த மரத்தை வெட்ட வேணாம், கிளையெல்லாம் வெட்ட வேணாம், இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நெல்லிக்கனி வந்து ஒரு அவைக்கு நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் ஒரு தெய்வீக மரமாக நினச்சி வளரட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதனால் இப்போ இடுப்பளவுக்கு வளர்ந்துருச்சு. அந்த மரத்தினுடைய பீடம் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, அடியில் ஒரு சாந்தாங்க, கையால் ஒரு சான் கூட இல்லை. இந்த பாருங்கள் வேர் வேர் இது மரத்தினுடைய வேர். ஒரு சான் மரம் வெடித்து போய் மக்கி கரையான்லாம் அரிச்சு, இந்த சைடு கரையான்லாம் அரிச்சிருச்சுங்க மரத்தை. அது என்னென்னா துளுத்து அழகாக துளுத்துருச்சு. நெல்லி மரம் துளுத்துருக்கு, அதிசயமான உண்மை. அதனால் துளுத்து காய்க்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். எப்போ பூ வச்சு எப்போ காய்க்குதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாகவும் இருக்குங்க. நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. அந்த தழையெல்லாம் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த மரம் அற்புதமான மரங்க. நெல்லி மரம் வெட்டிட்டோமேனு வருத்தப்பட்டோம். ஆனால் இப்போ ரொம்ப செழிப்பாக வளருது மரம். பாருங்கள், ஃபுல்லாக மொட்டையாக பாலம் பாலமாக பாருங்கள் வெடிச்சிருக்கு பாருங்கள். வெடித்து நாங்கள் உட்காந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். திடீர்னு என்னென்னா துளிர் அடித்து இவ்வளோ தழைகள் நிறைய கல கல கலையாக இருக்குது. எப்படியும் இது பெரிய மரமாயிடும். திரும்ப பெருசாக போனதும் உங்களுக்கு ஒரு நாள் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.